நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. ஆனால் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம பிரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ஆஃப்டர் ஒன் இயர் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் ராசிக்கு வருகிறார். இது எவ்வளோ பெரிய அற்புதமான கால நேரம் தெரியுமா? எல்லாவற்றுக்கும் உயர்ந்ததாக விளங்கக்கூடிய அந்த சூரியன் சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆட்சி பலம் பெறுகிறார். சிம்ம ராசி அன்பர்களே, இழந்த வேலை வாய்ப்புகள், இழந்த தொழிலை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான மாதம். அதே போல் வீடு, வண்டி, வாசல், வாகன யோகம் அமையக்கூடிய மாதம். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களே, சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இதான் இருக்குமேயானால், உடல் நல குறைவுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, அவையெல்லாம் விலகும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அது மாதிரி இடதோஷங்கள் இதெல்லாம் கூட இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.